தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல 2025வது வருடத்திற்குண்டான மே மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு மாசமா இந்த மே மாசம் அப்படிங்கிறது இருக்க போகுது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாத கிரகங்கள் அளவுல பெரிய அளவுல பெயர்ச்சி அப்படிங்கிறது இல்லை, ராசி மாற்றம் அப்படிங்கிறது பெருசா இல்லை. ஆனா வருட கிரகங்களான சுப கிரகமான குரு பகவானோட பெயர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. சர்ப்ப கிரகங்களோட பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதுவும் இந்த மே மாசத்துலதான் நடக்குது. அப்படிங்கிறப்ப இதை நீங்க அவசியமா பார்க்கணும், உங்க ராசிக்கு என்ன நடக்குதுன்னு. அந்த வகையில பாத்தீங்கன்னா சூரிய பகவான் மேச ராசியில உச்சத்துல இருக்காரு. 15ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போறாரு. செவ்வாய் இந்த மாசம் முழுக்க கடக ராசியில நீசத்துலதான் இருக்க போறார். ரொம்ப நாளா இங்கேயே செட்டில் ஆயிட்டார் செவ்வாய். அது மாதிரி புதன் மேச ராசியில சூரியனோட சேர்ந்து புத ஆதித்ய யோகம் கொடுக்கிறாரு. 16ஆம் தேதி ரிஷப ராசிக்கு போய் அப்பவும் புத ஆதித்ய யோகம் அப்படிங்கிறத கொடுக்கிறாரு. சுக்கிர பகவான் மீனராசியில ரொம்ப நாளா உச்சமாவும் வக்கரமாவும் இருக்காரு. 31ஆம் தேதி தான் இந்த மாசத்தோட கடைசி நாள்ல தான் அவர் மேசராசிக்கு போறார். குரு பகவானோட பயிற்சி ரிஷபத்துல இருக்கிற குரு பகவான் 14ஆம் தேதி மிதுன ராசிக்கு போறாரு. சனி பகவான் ஆல்ரெடி மீனத்துக்கு போயிட்டாரு. சர்ப்ப கிரகங்களான ராகு கேதுக்களோட பயிற்சி இருக்கு. மீனராசியில இருக்கிற ராகு 18ஆம் தேதி கும்பராசிக்கு போய் குருவோட பார்வையில பட போறாரு. இதோட சனி ராகு கூட்டணி அப்படிங்கிறது பிரியுது. கேது கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. இதுதான் இந்த மாசத்துக்கு உண்டான கிரக அமைப்பு. சரி, உங்களுக்கு என்ன இந்த கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத கொடுக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். துளாராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மே மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது பல ராசிக்காரர்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், இந்த மாசம் வந்து குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி எல்லாம் நடக்க போகுது, ரொம்ப முக்கியமான மாசம், மறக்க முடியாத மாசமா இருக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையில மறக்க முடியாத மாற்றங்களை கொடுக்கக்கூடிய மாசமா இருக்கும்னு சொல்லியிருக்கேன். ஆனா சில பேருக்கு பாத்தீங்கன்னா கடவுள் ஒரு கதவை அடைச்சா இன்னொரு கதவை திறப்பாருன்னு சொல்லியிருக்கேன். துளாராசியை பொறுத்த வரைக்கும் கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்புல நீங்க உட்காடுறீங்க. துளாராசி தான் வாழ்நாள்ல பார்க்காத பல சந்தோஷங்கள் அப்படிங்கிறத இந்த மாசத்துல பார்க்க போறீங்க. ஏன்னா துளாராசி அப்படிங்கிறது கடந்த சமீப ஆண்டுகள்ல பாத்தீங்கன்னா கஷ்டங்களை மட்டுமே அனுபவிச்ச ராசி அப்படின்னு சொல்லலாம். இப்ப சனி பெயர்ச்சி, சனி பகவான் ஆறாவது வீட்டுக்கு வந்துட்டார். ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்துட்டார். எல்லா ஜோதிடர்களுமே துளாராசியை தூக்கி அப்படியே உச்சாணி கும்பல உட்கார வச்சிருப்பாங்க. ஆனா அவங்க சொன்ன அளவுக்கு ஒண்ணுமே நடக்கல. என்ன நடக்கல, ஏன் நடக்கல அப்படிங்கிறத யோசிச்சு பாத்தீங்கன்னா, உங்களோட ராசிக்கு அஷ்டமத்துல போய் குரு மாட்டிக்கிட்டார். அப்ப குரு அட்டம வீட்டுல ரொம்ப சுப கிரகம் போய் ஒன்னும் இல்லாத ஒரு வீட்டுல மாட்டிக்கிச்சு அப்படிங்கிறப்ப சனி கொடுத்தாலும் கூட அது நம்மள வந்து முழுசா வந்து சேரல, கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டல அப்படிங்கிற மாதிரி தான் ஓடுச்சு. அதுக்குதான் இந்த மே மாசம் வாழ்க்கையை புரட்டி போட போகுது அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். இப்ப இந்த மாசம் 14ஆம் தேதி குரு பகவானோட பெயர்ச்சி. குரு பகவான் உங்களோட ராசிக்கு 8வது வீட்டுல இருந்து 9வது வீட்டுக்கு வரார். ஓடுனவனுக்கு 9ல குரு அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது 9ஆம் இடத்துல குரு இருந்தா வாழ்க்கையில ஓடிக்கிட்டே இருக்கலாம். அதாவது முன்னேற்றத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கலாம்னு அர்த்தம். யாரோ துரத்துறாங்க நம்ம ஓடுறோம்லாம் அர்த்தம் கிடையாது. இப்ப நம்மள வாழ்க்கையோட உச்சத்துக்கு கூட்டு போக போறார் இந்த 9ஆம் இட குரு அப்படிங்கிறவரு. ஏன்னா 9ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பா வாடகை வீட்டுல இருந்தாலும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறத கொடுத்தே தீருவார். அந்த வகையில ஒரு மண்ணு வாங்கணும், மனம் வாங்கணும், வாடகை வீட்டிலேயே நம்ம வாழ்க்கை ஓடி போச்சே அப்படின்னு இருந்தவங்களாம் சொந்த வீட்டுக்கான அஸ்திவாரம் அப்படிங்கிறத போட தொடங்கிடுவீங்க. 14ஆம் தேதிக்கு மேல திடீர்னு ஒரு பேச்சுவார்த்தை நடந்துரும். ஒரு பிளாட் ஒன்று வருது வாங்கிக்கலாமான்னு யாராவது வந்து கேட்பாங்க. பரவாயில்ல, ஏதோ இருக்கிறத வாயை கட்டி வயிற்ற கட்டி சேர்த்து வச்சேன், ஏதோ கொஞ்சம் மேலே போட்டு ஏதோ வச்சு ஒன்று போடுவோன்னு அதுக்கான அந்த விதை அப்படிங்கிறத நீங்க போட்டுருவீங்க. இந்த குரு பெயர்ச்சி ஒரு வருஷம் இருக்கு, அதுக்குள்ள நீங்க சொந்த வீடு கட்டக்கூடிய யோகம் அப்படிங்கிறதும் இருக்கு. மறுபக்கம் பாத்தீங்கன்னா சனி பகவான் 6ஆம் இடத்துல முழுசா செயல்பட ஆரம்பிச்சிருவாரு இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு. அப்ப ருணரோக சத்துருஸ்தானத்துல சனி பகவான். ஒரு மனிதனோட பெரிய பிரச்சனைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ருணரோக சத்துரு, கடன், பகை, எதிரி, இவ்வளவுதான் ஒரு மனிதனோட மிகப்பெரிய பிரச்சனை. இது மூணும் இல்லாதவன் தான் ஒரு அற்புதமான வாழ்க்கையை வாழ்றான்னு அர்த்தம். இது மூணையுமே சனி பகவான் அழிச்சிருவாரு. நீங்க உங்க வேலையை மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா போதும், மீதி எல்லாம் தானா நடக்கும். 6ஆம் இடத்துல சனி இருந்தார் அப்படின்னா உங்களோட கடன் அடைய போகுது அப்படின்னு அர்த்தம். எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அதை அடையறதுக்கு வழி பிறக்கும். அது மாதிரி பேங்க் பூரா நகை இருக்கும், வீடு பூரா சண்டை இருக்கும். பேங்க்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்தாலே ஐயோ அதை மூக்கணும் இதை மூக்கணும்னு இப்படியே சண்டைங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்கும். அந்த அடிப்படையில உங்க நகை நட்டெல்லாம் மூட்டு கொடுக்க போற ஒரு அற்புதமான நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது தொடங்கிருச்சு அப்படின்னே சொல்லலாம். அது மாதிரி எதிராளிகள் செய்தொழிலையோ இல்லை வேலை செய்யக்கூடிய இடத்துலயோ நமக்குன்னே எதிரிகள் அப்படிங்கிறவங்க இருப்பாங்க. நம்மளை பத்தி இல்லாத போல சொல்றது, எங்க நம்ம ஒரு ப்ரமோஷன் வாங்கிட்டு மேல போயிடுவோமோ அப்படின்னு நம்ம குழி பறிக்கக்கூடிய வேலை கூட இருந்துகிட்டே செய்வான். நம்ம கிட்ட இனிக்க இனிக்க பேசுவான், அந்தாண்ட போய் நம்மளை போட்டு கொடுப்பான், நம்மளை முதுகுல குத்தக்கூடிய ஆளுங்கெல்லாம் இருப்பானுங்க. இப்ப அவங்கெல்லாம் தானா அழிஞ்சு போயிடுவாங்க, நம்மளாம் துரத்திக்கிட்டு அலைய வேண்டியதில்லை. அதெல்லாம் சனி பார்த்துக்குவாரு, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. அது மாதிரி நோய் நொடி அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா 5ஆம் இடத்துல சனி இருந்துட்டு 6க்கு வராரு. இப்ப இப்ப 5ல சனி இருந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பரம்பரை நோய்களை கொடுத்திருப்பாரு. அப்பாவுக்கு சர்க்கரை இருந்தது எனக்கு இருக்கு, அப்பாவுக்கு பிபி இருந்தது எனக்கு இருக்கு, அம்மாவுக்கு சைனஸ் பிரச்சனை இருந்தது எனக்கும் இருக்கு. எங்கேயாவது போய் ஒரு பொது வெளியில போனோம்னா கூட உடனே தும்மல் வருது. இந்த மாதிரியான அமைப்புகள் இருந்தவங்க எல்லாத்துக்குமே இதுக்கு மேல சரியாயிடும். ஏதோ ஒரு மாற்று மருத்துவத்தால குணம் கிடைச்சி உடம்புல நல்ல தெம்பு இருக்குடா நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது சக்தி உடம்புல பாஞ்ச மாதிரி இருக்கும். அது ஒரு நன்மை. அதோட குரு பகவானோட அருள் பார்வை அப்படிங்கிறது ராசிக்கே கிடைக்குது. வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கு. 9ல குரு வாகன யோகம் அப்படிங்கிறத கொடுப்பாரு. நடந்து போனவங்க சைக்கிள்ல போகலாம், சைக்கிள்ல போனவங்க ஒரு பைக்ல போகலாம், பைக்ல போனவங்க கார்ல போகலாம், கார்ல போனவங்க ஒரு சொகுசு கார் வாங்கலாம். அந்த அளவுக்கு அவங்கவுங்களுக்கு ஒரு சின்ன முன்னேற்றம் அப்படிங்கிறத வாகனத்துல கண்டிப்பா கொடுப்பாரு. அதனால வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இப்ப அதுக்கு உண்டான நேரம் அப்படிங்கிறது வரும். ஒரு பழைய வண்டி வச்சிருக்கேன், அடிக்கடி வேலை வைக்குது, பெட்ரோல் கொடுக்க மாட்டேங்குது, இதை தூக்கி போட்டு ஒரு வண்டி மாத்தலாம்னா அதுக்கு ஒரு நல்ல நேரம் வர மாட்டேங்குதேன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல வண்டி வாகன யோகம் அப்படிங்கிறது இருக்கு. ராசிக்குள்ளேயே குரு பார்வை அப்படிங்கிறது படுதுங்கிறதால எந்த தோஷமும் கிடையாது. குரு பார்க்க தோஷம் அப்படிங்கிறது எந்தா இருந்தாலும் விலகிறோம். அதனால உங்களோட வாழ்க்கைக்கான நல்ல நேரம் அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சியோட ஆரம்பிச்சிருச்சு. யார் தடுத்தாலும் சரி, நீங்க என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செஞ்சுட்டு போய்கிட்டே இருங்க, ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. கீழே உளுந்தா கூட உளுற இடத்துல 10 ரூபா கிடக்கும், தேடி எடுத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நல்ல நேரம். அதே மாதிரி உங்களோட ராசிக்கு 3வது வீட்லயும் 5வது வீட்லயும் குரு பார்வை விழுது. 3ஆம் வீட்டுல குரு பார்வை இருக்குங்கும் போது அண்ணன் தம்பிகள் பங்காளிகள் எல்லாமே நமக்கு கொஞ்சம் ஆதரவா இருப்பாங்க. பரவாயில்ல, அவன் ஏதோ கஷ்டப்பட்டு மேல வரான், அவனுக்கு நம்மளால முடிஞ்ச செய்வோண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனுசரணையா இருப்பாங்க. அதுவும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். 5ஆம் இட குரு பார்வைங்கிறது நம்ம வாழ்க்கையை மட்டும் இல்ல, நம்மளோட பிள்ளைகளோட வாழ்க்கையவும் நல்லபடியா அமைக்கும். பிள்ளைகளுக்கு கல்வி, பிள்ளைகளுக்கு திருமணம், பிள்ளைங்களோட வாழ்க்கைக்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தாலும் அது எல்லாம் அடுத்தடுத்து நடக்கும். பிள்ளைகளுக்காக சொத்து சேர்த்து வைக்கிறேன், பிள்ளைகளுக்கு வரன் பார்க்கிறேன், பிள்ளைகளை படிக்க வைக்கிறேன், எது நினைச்சாலும் அது நடக்கும். சந்தோஷமான நாட்கள் தொடர்ந்து வரப்போகுது. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனைகள் தீரும். சொத்து பத்துல ஒரு கேஸ்ல மாட்டிக்கிச்சு போயிடுச்சு வந்துருச்சு அப்படின்னா அது இப்ப கேஸ் ஜெயிச்சு உங்க கைக்கு வரும். 5ஆம் இடத்துக்கு ராகு வரார் 18ஆம் தேதி. 5ல ராகு வராருன்னா பிள்ளைகளை கொஞ்சம் கண்காணிப்புல வச்சு வளர்த்துக்கணும். ஆனா குரு பார்க்க புனிதப்படுற ராகு பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் அற்புதமான மாற்றங்களை கொடுப்பார். வேலை இல்லாத பிள்ளைகளாம் வேலைக்கு போகும். என் புள்ள படிச்சு கஷ்டப்பட்டு வேலை இல்லை, பாவம் ஒவ்வொரு ஆபீஸா ஏறி இறங்குது, நமக்கே சங்கடமா இருக்கு அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் இப்ப நல்ல வேலை அப்படிங்கிறது பிள்ளைகளுக்கு கிடைக்கும். அவங்களும் 10 ரூபா சம்பாதிப்பாங்க. வரணமையாத பிள்ளைகளுக்கு வரணமையும், பூர்வீக சொத்து கிடைக்கும். இப்படி சகல விதமான நன்மைகள் அப்படிங்கிறது உங்களோட ராசிக்கு கிடைக்குது. கேது ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு போறார். அப்ப ஞானகாரகன் கேது லாப வீட்டுக்கு போறார் அப்படின்னா சுய தொழில் தொடங்குறதுக்கு இதை விட நல்ல நேரம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா நீங்க எதை சிந்திச்சாலும் அந்த சிந்தனையில அவ்வளோ ஒரு தெளிவு இருக்கும். ஞான காரகன் இல்லையா? ஒரு 11வது வீட்டுக்கு போறாரு அப்படிங்கிறப்ப தொழில் தொடங்கலாம். நீங்க ஒரு இடத்துல வேலை செய்யறேன் அப்படின்னா வேலையை விட்டுட்டு தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்க தாராளமா தொடங்கலாம். என்ன தொழில் தொடங்கணும்னு உங்க சிந்தனையில உதிக்குதோ அதை தொடர்ந்து நடத்துங்க. ஜெயிச்சு பெரிய அளவுல வெற்றி கொடி நாட்டலாம். உங்களோட துறையில நீங்க ஒரு சாதனையாளரா மாறக்கூடிய அமைப்பு அப்படிங்கறது கொடுக்குது. இப்ப எல்லா கிரகங்களும் சாதகமா இருக்கு அப்படிங்கிறதால வாழ்க்கை நல்லா இருக்கும். உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழைபாளைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் செஞ்சுக்கிட்டே இருங்க. இன்னும் இன்னும் உச்சத்துக்கு போயிட்டே இருப்பீங்க. அப்படி ஒரு அற்புதமான நேரம் உங்களுக்கு தொடங்கி இருக்கு. துலா ராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.